ஜெயந்திரா கல்வி குழுமத்தின் இரு பெரும் விழா நடைபெற்றது. பாளையங்கோட்டை மகாராஜா நகர் ஸ்ரீ ஜெயந்திரா கல்வி குழுமத்தின் இரு பெரும் விழாவின் இரண்டாம் நாள் 3ஆம் தேதி அன்று VM சத்திரம் ஸ்ரீ ஜெயந்திரா சுவாமிகள் வித்யா கேந்திரா CBSEயில் முதுநிலை முதல்வர் மற்றும் டீன் திருமதி ஜெயந்தி ஜெயந்திரன் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பேராசிரியர் முனைவர் மல்லிகா வரவேற்புரையாற்றினார். பேராசிரியர் ஸ்ரீதேவி அறிமுக உரையாற்றினார். இரண்டாம் நாள் மழலையர் பட்டமளிப்பு விழாவில் கலைமாமணி முனைவர் gnanasambandam அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், திருநெல்வேலி தனியார் பள்ளிகளின் மாவட்ட கல்வி அலுவலர் திரு ராஜா ஆகியோர் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். 2022 2023ஆம் ஆண்டு அறிக்கை பள்ளியின் இயக்குனர் ஜெயந்திரன் வி மணி வாசித்தார். மகாராஜா நகர் ஜெயந்திரா பள்ளி, பெருமாள்புரம் லலிதா வித்யாசிரம், VM சத்திரம் ஸ்ரீ ஜெயந்திரா வித்யா கேந்திரா மழலைகளுக்கு பட்டம் அளித்து கௌரவித்தார்கள். 10ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவியர்களின் முதல் 3 இடத்தை பிடித்தவர்களுக்கும் பாடவாரியாக முழு மதிப்பெண்கள் பெற்றவர்களுக்கும் கேடயமும் பாராட்டுச் சான்றிதழும் வழங்கப்பட்டது. மகாராஜா நகர் ஜெயந்திரா பள்ளி, பெருமாள்புரம் லலிதா வித்யாசிரம், VM சத்திரம் ஜெயந்திரா வித்யா கேந்திரா பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. புஷ்பாஞ்சலி, மழலைகளின் நடனம், கிராமிய நடனம், மேற்கத்திய நடனம் போன்றவை நடைபெற்றது. நிகழ்ச்சியின் நிறைவாக இன்ஜினியர் சுவாமிநாதன் சந்திரமௌலி நன்றி கூறினார். விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஜெயந்திரா பள்ளி குழுமங்களின் இயக்குனர் திரு ஜெயந்திரன் வி மணி, முதுநிலை முதல்வர் டீன் திருமதி ஜெயந்தி ஜெயந்திரன், டாக்டர் ஜீவாலா சுவாமிநாதன், இன்ஜினியர் சுவாமிநாதன் சந்திரமௌலி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தார்கள்.
Vishwanth. S. Sujit Bhupati. P. Kaushikan. Prasad. V. Kanish Ilango. Shanmugavel Raj. Madhavan. M. Muthu Srikanth. R. Aravind Ram Karun.